நண்பர்களுக்கு வணக்கம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் ரூபாய் மூவாயிரத்தி நூறு கோடியில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான வழிகாட்டி நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் வந்து இந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் தொடர்பாக ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த நிலையில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான வழிகாட்டுதலை ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனர் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாரு. இதில் பல்வேறு அறிவுறுத்தல்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன இந்த அறிவிப்பில் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Tn Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த அறிவிப்பு தொடர்பான செய்திகளை பார்க்கலாம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி நிதியாண்டில் ஒரு வீட்டுக்கு மூணு லட்சத்தி பத்தாயிரம் அப்படிங்கிற அளவில் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட மூவாயிரத்தி நூறு கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இதற்கான வழிகாட்டுதல்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய உத்தரவோடு தான் வந்து அந்த வழிகாட்டுதல்களை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வழிகாட்டுதலில் ஒவ்வொரு வீடுமே பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது சதுர அடி அளவில் சமையல் அறையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முந்நூறு சதுர அடி பார்த்திங்கன்னா ஆர்சிசி கூரையுடனும் மீதி உள்ள அறுபது சதுர அடி வந்து தீப்பிடிக்காத பொருள் மூலம் அமைக்கப்பட்ட கூரையாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பயனாளிகளுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மாதிரியான வீடுகள் வந்து அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஓலை அல்லது ஆஸ்பெட்டாஸ் கூரைகள் போன்ற அந்த வீடுகள் வந்து அமைக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கான செலவு தொகை வந்து எல்லாமே சேர்ந்து மூன்றரை லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டின் சுவர்கள் வந்து செங்கல், இன்டர்லாக் பிரிக்கு, ஏஏசி பிளாக் போன்றவற்றால் வந்து கட்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணால் கட்டப்படக்கூடிய சுவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செலவை குறைக்கும் தொழில்நுட்பங்கள், விரைவான கட்டுமானம் போன்றவை வந்து அனுமதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. குடிசையில் வாழ்பவர்கள், கேவிவிடி மறுசர்வே பட்டியலில் உள்ளவர்கள் அனைவருக்கும் வீடு சர்வே பட்டியலில் உள்ளவ உள்ள குடிசை வீட்டு பயனாளிகள் இதில் வந்து தேர்வு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கேவிவிடி சர்வே மற்றும் புதிய குடிசைகள் சர்வே விவரங்கள் வந்து மே முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே ஊரக வளர்ச்சித்துறை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு தகுதியான ஆட்களை வந்துட்டு கிராம ஊராட்சி தலைவர், ஊராட்சி உதவி பொறியாளர் அல்லது வந்து வட்டார பொறியாளர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், வார்டு உறுப்பினர், ஊராட்சி மேற்பார்வையாளர் ஆகியோர் அடங்கிய குழு வந்து தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழு அனைத்து குடிசைகளையும் ஆய்வு செய்து தகுதிகள் அடிப்படையில் பயனாளிகளை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தகுதியானவர்கள் பட்டியலில் விடுபட்டிருந்தால் அவர்களையும் சேர்க்கணும். விடுபட்டவர்கள் பட்டியலுக்கு மாவட்ட ஆட்சியரிடம் வந்து அனுமதி பெறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் பயனாளிகள் பட்டியலில் அவங்க பேர்களை சேர்க்கலாம் அப்படிங்கிறாங்க.
மேலும் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் இருபத்தைந்து முதல் ஐம்பது வீடுகள் வந்து நிலுவையில் இருந்ததுன்னா அந்த ஊராட்சி இந்த ஆண்டுக்கான கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் ஒதுக்கீட்டில் சேர்க்கப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அடிப்படைகளில் இந்த வீடுகள் ஒதுக்கீடு தொடர்பான விவரங்களை வட்டம் மற்றும் கிராம அடிப்படையில் தயாரித்து ஊரக வளர்ச்சி இயக்குநரகத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் தகுதியான பயனாளிகள் வந்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குழுக்களை அணுகி நீங்களும் உங்களுக்கான ஒரு கனவு இல்லத்தை கட்டி இனிமையாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.